Re no re no re re na na a ri na re पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे। बिनती करते मैं तो हार गई रे, बिनती करते मैं तो हार गई रे, पिया को मना नाही रे। री बिनती करूं पैया परूं।
சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தத்தா. அனைவரும் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நமது சாய்நாத் தியான மண்டபத்திலே காசி ஸ்ரீ அன்னபூர்ணி ஸ்ரீ சக்கர பீடத்திலே ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி உற்சவங்கள் மிக விமர்சையாக நடைபெற்று வருவது எல்லாருக்கும் தெரிந்தது. இது 4வது வருடம் நவராத்திரி உற்சவங்கள் இந்த வருடம் மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து வருகிறது. இந்த வருடம் நவராத்திரி குரு வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் குழுவோடு இந்த வருடம் குழு மிக சிறப்பான முறையிலே அதிகமான இறை பொம்மைகளும் புதிய கான்செப்டிலும் புதிய உத்திகளும் இந்த வருடம் பொம்மையிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த வட சென்னையிலே மிக பிரம்மாண்ட முறையிலே இந்த குழு அமைந்திருக்கிறது. எல்லாருக்கும் மிக மகிழ்ச்சியை தருகிறது. நவராத்திரி குழுவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக அமைந்திருக்கிறது. மனிதனுடைய 7 சக்கரங்கள் உடம்புல இருக்கிறது. அந்த 7 சக்கரங்களும் இந்த குரு வைப்பதன் மூலம் உங்களுக்கு அந்த ஆன்மீக சக்கரத்தினுடைய அவசியத்தை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. மேலும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுடைய அடிப்படை தத்துவமும் இந்த குழுவின் மூலம் உங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. அதனால்தான் ஒவ்வொரு வருடமும் இந்த 10 நாளும் மிக சிறப்பான முறையிலே நாம் ஏற்பாடு செய்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் முதல் ஆரம்பமாக கலச ஸ்தாபனத்தை உருவாக்கி அந்த கலசத்தின் மூலமாக உயிரோட்டத்தை உருவாக்கி அனைத்து நிகழ்ச்சிகளுக்கு முத்தாய்ப்பாக கணபதி பூஜை நடத்தி ஆரம்பித்திருக்கிறோம். மாலை அமாவாசை அன்று தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து வருகிறது. முதல் நாள் வியாழக்கிழமை எம்ஆர் சுப்பிரமணியம் இசை வல்லுநருடைய கச்சேரி நடந்தது. அதற்காக இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை அறம்வளர்த்த நாயகி சேவை மையத்தின் மூலமாக திருமதி சுந்தரி மூலமாக திருவிளக்கு பூஜை நடத்தினோம். அடுத்தது நமது சாய்பாபா குழுவின் மூலமாக ரமணருடைய அட்சரமணி மாலை மற்றும் பல்வேறு பஜனை நிகழ்ச்சியை நடத்தினோம். இன்றைய தினம் கலைவாணி எம்ஆர் நகர் குழுவினரால் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா பஜனால் விஷ்ணு சஹஸ்ரநாம பஜனமும் பல்வேறு விட்டல் பஜனம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்று நடத்தப்பட்டது. நாளை சத்ரபதி சிவாஜி ஸ்ருதி உடைய கர்த்தா திரு சிவாஜிராவ் அவருடைய பஜனை நிகழ்ச்சி நாளை நடைபெற இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று சிறுவருக்கான பால சிறுமிகளுக்கான கன்னியா பூஜையும், புதன்கிழமை அன்று லலிதா சஹஸ்ரநாம பாராயணமும், வியாழக்கிழமை அன்று நித்யா குழுவினுடைய குழந்தைகளுடைய பரதநாட்டிய நிகழ்ச்சியும், வெள்ளிக்கிழமை அன்று சுமங்கலி பூஜையும், சனி அன்று முத்தாய்ப்பாக எல்லோரும் இணைந்து கோலாட்டம் தாண்டியா நிகழ்ச்சியும் நடத்திருக்கிறோம். எல்லாரும் பக்தர்களும் பக்த கோடிகளும் இந்த 10 நாள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை மறந்து இறை லயத்திலே ஈடுபட்டு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி வடிவமான அம்பாளுடைய அருளை பெற்று எல்லா இகபர நலங்களை பெற்று வாழ்க்கையிலே இந்த எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து விடுபட்டு மனசாந்தியுடன் வாழ்ந்து குடும்பத்துடன் வந்து நண்பர்களுடன் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் குரு தத்தா. ஓம் சக்தி பராசக்தி. ஜெய் சாய்ராம்.
சாம்ராஜ்யம் நடத்துகின்ற தாயே, பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. பொங்கி வரும் மங்களங்கள் எல்லாம் உன் புன்னகையின் சின்னமம்மா தாயே. கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லட்சுமி தாயே. நாடாளும் பதவி கூட சேரும் உன் நயனத்தின் ஓரமிடும் நேரம். பங்கயமா மெல்லிய மலர் மேலே பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே. பங்கயமா மெல்லிய மலரே, பரிவுடனே அமர்ந்திருக்கும் தாயே, அங்கிருந்து இந்த பெரு உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம். அங்கிருந்து இந்த பெரு உலகை நீ ஏந்துவது அற்புதத்தின் கோலம். கோடான கோடியான செல்வம் தேவன், அதற்கு வட்டி வசூல் செய்யும் குபேரன், அந்த யட்சனுக்கும் செல்வ தரும் தாயே, உன்னை யாசிப்போம் நிதிகள் தருவாயே. அந்த யட்சனுக்கும் செல்வ தரும் தாயே. தினமுனது கரவிழியால் நோக்கு, உனது திருவருளை எங்களுக்கு காட்டு. தினமுனது கரவிழியால் நோக்கு, உனது திருவருளை எங்களுக்கு காட்டு. கோடான கோடியான செல்வம் கொட்டி தரும் லட்சுமி தாயே.
ஆஞ்சநேய மூர்த்திக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு, ராமச்சந்திர மூர்த்திக்கு, ராமச்சந்திர மூர்த்தி.